இந்த வீடியோ உங்களுடைய கண்களில் படுகிறது என்றால் பணம் பற்றிய உங்கள் எண்ணங்களை மாற்ற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. பணம் இல்லாதவனே துன்பப்படுகிறான். ஆனால் பணம் இருந்தும் அதை கையாளத் தெரியாதவனும் அதே அளவுக்கு துன்பப்படுகிறான். பணக்காரராக மாறுவது அதிசயமில்ல, அது ஒரு பழக்கம். பணக்காரர்கள் அதிகம் சம்பாதிப்பதில்லை, அவர்கள் அவசியமில்லாததை குறைக்கிறார்கள். இப்போ பாருங்க, இந்த எட்டு செலவுகள் தான் வாழ்க்கையை நாசம் செய்யும். அவற்றை குறைத்தால் உன்னை நிறுத்த யாராலும் முடியாது.
ஒன்று, தேவையற்ற பெருமை செலவு. இதுதான் பெரும்பாலானவர்களின் முதல் தவறு. நீங்கள் ஒரு புதிய சம்பளம் வாங்கினீங்கன்னா உடனே புது ஃபோன், புது டிரெஸ், புது பைக். பெருமையை காட்ட பணம் செலவழிக்கிறோம். ஆனா அந்த பெருமையை உண்மையிலே பெற நாம் சம்பாதிக்க வேண்டிய திறமையில் முதலீடு செய்ய மறக்கிறோம். நீங்கள் அணிவது உங்கள் மதிப்பை நிர்ணயிக்காது, உங்கள் பழக்கமே உங்கள் மதிப்பை உருவாக்கும்.
இரண்டு, சிறிய மகிழ்ச்சிகளின் பெரிய செலவு. ஒரு காஃபி நூறு ரூபாய், ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் முன்னூறு ரூபாய். இவையெல்லாம் சிறியதுதான் என்று நம்ம மனசு சொல்லும். ஆனா இதே சிறிய செலவு மாதம் மூவாயிரம் முதல் ஐயாயிரம் ஆகிவிடுகிறது. அந்த பணத்தால் நீ ஒரு கோர்ஸ் படிக்கலாம், ஒரு ஸ்கில் கற்கலாம், அல்லது ஒரு எமர்ஜென்சிக்கு சேமிக்கலாம். சிறிய செலவுகள் தான் பெரிய வேறுபாட்டை உருவாக்கும். அதை கட்டுப்படுத்தும் மனம் உன்னை கட்டுப்படுத்தும் வாழ்க்கை உருவாக்கும்.
மூன்று, திடீர் ஆசை செலவு. இன்றைய உலகம் இன்ஸ்டன்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு அடிமையாகிவிட்டது. ரீல்ல பார்த்த உடனே ஆர்டர் பண்ணிடுறோம். ஆஃபர் பார்த்தா மனம் இழந்துடுறோம். ஆனால் ஒவ்வொரு சிறிய கிளிக்குக்கும் உன் ஃபியூச்சர் வீக் ஆகுது. நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு பொருளையும் கேட்டு பாருங்கள், இது எனக்கு தேவையா, இல்லை ஆசையா? அந்த ஒரு கேள்வி உங்க கணக்கை காப்பாற்றும்.
நான்கு, தப்பி ஓடும் செலவு. சிலர் ஸ்ட்ரெஸ் வந்தா என்டர்டெயின்மெண்டில் ஓடுகிறார்கள். Parties, alcohol, movies, hang outs. அது ஒரு நாளைக்கு தப்பிக்க உதவும். ஆனா நீண்ட நேரத்தில் நிதானமாக உன்னையே தொலைக்கிறாய். ஸ்ட்ரெஸ்ஸை கையாளும் திறமை பணத்தை விட பெரிய செல்வம். அதை பழகினால் பணம் உன்னிடம் தானே வரும்.
ஐந்து, மற்றவர்களுடன் ஒப்பிடும் செலவு. அவனிடம் என்ன இருக்கிறது, எனக்கில்லையா? இதுதான் நம்மை அழிக்கும் மூல காரணம். அவன் கார் வாங்கினான், நீயும் இஎம்ஐ போட்டு வாங்குற. அவன் ஃபாரின் ட்ரிப் போனான், நீயும் கிரெடிட் கார்டு ஸ்வைப் பண்ற.
போட்டி உன்னை சோர்வடையச் செய்கிறது. நீ உன் எஸ்டர்டேயோட போட்டி போடு, அப்பதான் வளர்ச்சி வரும்.
ஆறு. அவசியமில்லாத சப்ஸ்கிரிப்ஷன் செலவு. Netflix, O T T, apps, gym membership. பலருக்கும் அது ஆக்டிவ் இருக்கு, ஆனா பயன்படுத்தவே மாட்டார்கள். அது ஒரு சைலண்ட் லீக் போல உன் பணத்தை சுரக்கிறது. உன் யூசேஜ் பார்க்காமல் சப்ஸ்கிரிப்ஷன் வைக்காதே. நீ கண்ட்ரோல் பண்ணினா அது ஒரு வருடத்தில் சேமிப்பு ஆகும்.
ஏழு. வெளிப்பார்வை செலவு பலருக்கு இம்பார்ட்டன்ட் ஆனது. என்னை பற்றி மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள்? அதுக்காக பிராண்ட், மேக்கப், ஃபேன்சி திங்ஸ்ல பணம் செலவழிக்கிறார்கள். பார்வை தற்காலிகம், ஆனா உன் மதிப்பு உன் குணத்தில் தான் நிரந்தரம்.
எட்டு. நேரத்தை வீணாக்கும் செலவு. இதுதான் எல்லா செலவுகளிலும் பெரியது. நேரம்தான் உன்னோட ரியல் கரன்சி. ஒவ்வொரு நாளும் நீ ஒரு மணி நேரம் வீணடிச்சா ஒரு வருடத்துக்கு அது முன்னூத்தி அறுபத்தஞ்சு மணி நேரம், அதாவது பதினஞ்சு நாட்கள் வாழ்க்கை போச்சு. நேரம் சேமிக்க கற்றுக்கொண்டவன் எந்த வங்கியிலும் இல்லாத வட்டி சம்பாதிப்பான். நேரம்தான் உன்னோட பேங்க் பேலன்ஸ்.
இவையெல்லாம் பணம் குறித்த பழக்கங்கள் மாதிரி தோன்றலாம். ஆனா உண்மையில் இது உன் வாழ்க்கையின் ஒழுக்கம். நீ உன்னை கட்டுப்படுத்தினால் பணமும் உன்னை மதிக்கும். நீ உன்னை வீணடிச்சா பணமும் உன்னை விட்டு தப்பும். பணக்காரர் என்றால் பேங்க் பேலன்ஸ் மட்டுமில்ல, அவர் மன அமைதி, சிந்தனை, கட்டுப்பாடு கொண்டவர். நீ என்னை மாற்ற முடியாது என்று சொல்லும் பழக்கம்தான் உன்னை எப்போதும் பிழைப்பவனாக வைத்திருக்கும். நான் என்னை மாற்றுவேன் என்று சொல்லும் மனம்தான் உன்னை பணக்காரனாக ஆக்கும்.
பணம் சம்பாதிக்க கற்றுக்கொள், ஆனா பணத்தோடு வாழ கற்றுக்கொள். உன் வாழ்க்கை வளமுடன் மாறட்டும். உன் ஆசைகள் நனவாகட்டும். வாழ்க வளமுடன்.